ஒரு 4 மணி போலலாம் பாஸ்தா சாப்பிடணும்னு தோணுச்சு. சரி, நான் அதை தான் செஞ்சிருந்தேன். கொஞ்சோண்டு சின்னோண்டு குட்டி பாஸ்தா இருந்துச்சு. அதையுமே ரெண்டுத்தையுமே ஒன்றா போட்டு வேக வச்சுட்டேன். கொஞ்சம் வேக்காடு கூட போயிட்டு பாஸ்தா செய்யறதுக்கு நான் ஒரு 2 தக்காளி, அது கூட ஒரு 5-6 காஷ்மீர் மிளகாய் சேர்த்து தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பாஸ்தாவிலையும் உப்பு போட்டு வேக வச்சுட்டு நான் இன்னைக்கு வெள்ளை கலர் வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை எடுத்திருந்தேன். ஒரு 4 பல்லு பூண்டு சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கூடிய காய்கறிகள் நம்ம எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கேரட்டு, கேப்சிகம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு காய்கறிகள்லாம் சேர்த்துக்கல. இதை மட்டுமே ரெடி பண்ணிட்டு இந்த வேக வச்ச தக்காளியும் காஷ்மீர் சில்லியும் வேக வச்சிருந்தேன் இல்லையா, அதை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட சாப் பண்ண பூண்டு சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு அது கூடயே வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். ரெண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த அரைச்ச தக்காளி மிளகாய் இருக்கு இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணோம். ஓரளவுக்கு அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுத்து இது கூட வேக வச்ச பாஸ்தாவையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் சேர்த்துருக்கேன். ஒரு மூடி அளவுக்கு சோயா சாஸ், அப்புறம் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன், பெப்பர் தூள், உப்பு, கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதில் வந்து வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்கவே இல்லை. வெறும் காஷ்மீர் சில்லி மட்டும்தான் காரத்துக்கு சேர்த்துருக்கேன், பெப்பர் தூள் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியாக கொஞ்சமாக வந்து சீஸ் இருந்துச்சு, அதை லைட்டாக அப்படியே பிச்சு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். எனக்கு இந்த பாஸ்தா தான் பிடிக்கும், பாப்பாவுக்கு தான் ஒயிட் சாஸ் பாஸ்தா பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.